தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். எம் எல்லோரையும் அழைக்கின்ற தெய்வமே, அழைப்பு என்கிற விதையை அந்த வித்தை எமக்குள்ளே பொதிந்திருக்கிற தெய்வமே, இந்த ஜூலை மாதம் மூன்றாம் நாள் திரு அவை என்று புனித தோமாவினுடைய பெருவிழாவை கொண்டாடுகிறது. தெய்வமால் அழைக்கப்பட்ட தோமா, அவருக்குள் எழுகிற சந்தேகம், சீடர்கள் உம்மை அனுபவித்த பின்பு, உயிர்ப்பின் சந்திப்பை அவர்கள் தங்கள் வாழ்விலே கண்ட பின்பு நீர் அவர்களை சந்தித்தீர் என்பதை சொன்ன பொழுது இந்த தோமா உம்மிலே உமது உயிர்ப்பிலே சந்தேகம் கொள்ளுகிறார். நான் அவருடைய விலாவுகள் விலாவில் என்னுடைய கரங்களை விட்டு அவருடைய கையிலே என்னுடைய விரலை விட்டால் என்று நம்ப மாட்டேன் என்று சொன்னார். தெய்வமே, எங்களுடைய வாழ்விலும் நாங்கள் பல்வேறு சந்தேகங்களோடு வாழுகிறோம். கணவன் மனைவி மேல், மனைவி கணவன் மேல், சில வேளைகளில் பெற்றோர் பிள்ளைகள் மேல், பிள்ளைகள் பெற்றோர் மேலும், அதிகாரிகள் மேலும், பணி செய்கிறவர்கள் மேலும், அடுத்தவர்கள் மேலும் என்னும் பல்வேறு நிலைகளில் நாங்கள் நம்மை சூழ இருக்கிற மக்களோ மத்தியிலே ஒரு சந்தேகத்தின் பேர் வழியாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தெய்வமே, இந்த சந்தேகத்தினால் குடும்பங்களிலே சிக்கல் உள்ளாகி இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் இன்றைய நாளிலே கொண்டு வருகிறேன். கணவன் மனைவி மேல் ஏற்பட்ட சந்தேகத்தினால் அந்த குடும்பத்தில் ஏற்பட்ட பல்வேறு சிக்கல்கள், பிரச்சனைகள், இதனால் பிரிந்து வாழுகிறவர்கள், விவாகரத்து பெற்றவர்கள் அத்தனை பேரையும் கொண்டு வருகிறோம். தெய்வம், இவர்கள் ஒவ்வொருவரையும் நீரே கரம் பிடித்து வழிநடத்தி அவர்கள் வாழ்விருக்கிற சந்தேகங்கள் நீங்கி உண்மையிலே அவர்கள் நம்பிக்கையை கட்டி எழுப்பி தங்களுடைய விசுவாசத்திலும் தங்களுடைய அன்றாட வாழ்விலும் நம்பிக்கையை மக்களாக அவர்கள் வாழ, தம்மிடம் இருக்கிற அவநம்பிக்கைகள் சந்தேகங்களிலிருந்து விடுதலை பெற்று வாழ ஒவ்வொருவரையும் இன்றைய நாளில் வழிநடத்தும் தெய்வமே. ஆமேன்.